கூட்டணி தான் வலிமையான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. நான் அதை பல முறை சொல்லியிருக்கிறேன். கூட்டணி என்பது சில காமன் ப்ரோக்ராமுக்காக தான் இந்த கூட்டணி அமையும் தவிர கட்சியினுடைய கொள்கைகளை விட்டு கொடுப்பதற்காக எந்த கூட்டணியும் கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது, இப்போ அதுவும் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட உருவாக்கி இந்த இயக்கத்தை வளர்த்தார்களோ, தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, இலங்கை தமிழர் போன்றவர்களுக்கெல்லாம் பாதுகாக்க இருக்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்களோ அதன் அடிப்படையில் தான் இப்பொழுதும் நம்முடைய எடப்பாடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே கூட்டணி அமைத்தால் கூட அந்த கூட்டணியானது கொள்கைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம். மாநில சுயாட்சி போன்றவைகளெல்லாம் நம்முடைய உயிர் மூச்சான ஒரு கொள்கை, திராவிட இயக்கத்தின் கொள்கை. அந்த கொள்கையில் தெளிவாக பிடிப்பாக நாங்கள் இருப்போம் என்பது தெளிவாக முதலமைச்சர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதில் கருத்து வேறுபாடு கிடையாது. அதே போல தான் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் அவர்களுக்கும் கொள்கை இருக்கிறது, அவர்கள் கொள்கையில் செயல்படுவார்கள். இருப்பினும் எங்களுடைய பொது எதிரியானது இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரசும், அதை வீழ்த்த வேண்டும். காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், 18 ஆண்டுகள் மத்தியில் ஆட்சி செய்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அதே நேரத்தில் 18 வருஷம் அங்கே இருக்கும்போது 11 வருஷம் இங்கும் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இரண்டும் சேர்ந்து ஆட்சி நடத்தியவர்கள். தமிழகத்திற்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. இப்பொழுது அந்த கூட்டணி வந்து தமிழ் எந்த செய்ய நம்பிக்கை கிடையாது எங்களுக்கு. அவர்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது தான் கட்சி தேர்வு பிரச்சனையே வந்தது. பிறகு இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் தமிழ் கொல்லப்பட்டார்கள். அது ராஜபக்சேவே தெளிவாக சொல்லிட்டார். வந்து நான் வந்து இந்திய இராணுவத்தை வைத்துக் கொண்டு தான் நான் போரில் வெற்றி பெற்றேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கும் பொழுது அது அந்த அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் யூபிஏ வந்து காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக தமிழர்களுக்கு துரோகம் செய்தவர்கள் அவர்கள். ஆகவே அவர்கள் வந்து தமிழர்கள் தமிழ்நாடு என்று சொல்லி மீண்டும் ஆட்சிக்கு மத்தியில் ஆட்சியில் பங்கேற்பதற்கோ அதை இதை வைத்துக் கொண்டு வருகிற சட்டமன்றத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக கொள்வதற்கோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எந்த காலத்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். ஆகவே வருகிற நாடாளுமன்றத்தில் அனைத்து தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்றம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் கூட்டணி வெற்றி பெறும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. 2000 கோடி ஜிஎஸ்டியில் வர வேண்டிய பணம் இருக்குது, காம்பன்சேஷனுடைய பணம் இருக்குது. இவற்றையெல்லாம் நாம் கேட்டுவிட்டு பெறுவோம், பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால்தான் இப்பொழுது முன்பு எதிர்கட்சியாக இருந்த பொழுது நிலைமை வேறு, இப்பொழுது ஆளுங்கட்சி அவர்களோடு சேரும் பொழுது பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று கருதுகிறோம். செய்வார்கள் நம்பிக்கை இருக்கிறது. முக்கியமானது வந்து யார் இந்த மகளிர் யார் பார்க்கறது இங்க?
அம்மா, பணித்தள பொறுப்பாளர் யாருங்க?
அதனாலதான் இவ்வளவு வருது. அதனால ஏன்னா மகளிர் ரிலீஸ் ஆகிறதுல உங்க பிவி எனக்கு சொன்னாங்க முந்தானால நான் உடனே டெல்லியில் பேசினேன். நான் என்ன
போன டைம்.